அனைவருக்கும் வணக்கம் மாணவர்களே. இதுக்கு 5ஆம் வகுப்பில் செய்யுள் பார்க்க போகிறோங்க. முதல்ல வந்து போன வகுப்பில் வந்து மேம் வந்து நடத்தியிருப்பாங்க. திருப்பவும் ஒரு முறை வந்து நம்ம நடத்த போகிறோங்க. இதுக்குரிய ஒர்க் ஷீட்டும் இதோட கொடுத்து அனுப்ப போகிறோங்க. சரிங்களா? திருவடி தொழுகின்றோம் அன்போடு திருவடி தொழுகின்றோம் அப்படின்ட்டு யார் சொல்கிறாருன்னா கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை சொல்கிறாரு. ஏன் சொல்கிறாருன்னா இந்த நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து எப்படி உண்மையாக நேர்மையாக செழிப்புடன் வாழ வேண்டும் என்பதை பற்றி சொல்வதுதான் இந்த செய்யுளுடைய பொருள். சரிங்களா? அப்போ வந்து இறைவா உன்னுடைய திருவடி தொழுகின்றோம் அன்போடு திருவடி தொழுகின்றோம், உன்னுடைய பாதத்தை வந்து நான் அன்போடு வணங்குகிறேன். தர்மம் தலைத்திடவே சத்தியம் ஓங்கிடவே. இந்த நாட்டில் வந்து தர்மம் வந்து தலைச்சி ஓங்கி நிற்கணும், சத்தியமும் ஓங்கி நிற்கணும், எந்த ஒரு கெட்ட பொய்யான நிலைமையும் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாரு. பருவமழை பொழிந்து பயிர்கள் செழித்திடவே அப்படின்னா மாதம் மாதம் என்னது பருவமழை வந்து தவறாமல் பொழிந்து பயிர்கள் எல்லாம் செழிப்புடன் இருக்கணும். அப்போதான் அந்த நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து உண்மையாகவும் தர்மத்துடனும் வாழ்வார்கள் அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்ததாக திருவளர் கலையெல்லாம் தினமும் வளர்ந்திடவே. அப்படி வந்து பருவமழை பொழிந்து பயிர்கள் செழிப்பாக இருந்துச்சுன்னா அது நம்ம பயிர் விளையக்கூடியதெல்லாம் வந்து மிக செழிப்புடன் ஒவ்வொரு நாளும் வளரும். அப்படி வளர்ந்துச்சுன்னா அருள்வழி போற்றி மக்கள் அனைவரும் வாழ்ந்திடவே அப்படின்னு சொல்றாரு. அப்போ வந்து இந்த மக்கள் என்ன செய்வாங்கன்னா அருள்வழி போற்றி மக்கள் கருணையோடு மக்கள் வந்து என்னது இறை அன்போடு வாழ்வாங்க, எல்லார்களிடத்திலும் அன்பாக இருப்பாங்க. அதே போல் என்ன இருக்காது, பொய்மை இருக்காது, திருடு இருக்காது, சந்தோஷமாக மக்கள் வாழ்ந்து செழிப்பாக இருப்பாங்க. அதுக்காக இறைவா உன்னை நான் உன்னுடைய திருவடியை வணங்குகின்றேன் அப்படின்னு சொல்லிட்டு கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை கூறுகிறார். நன்றி.